ஹாய் மக்களே, வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறது முதல் சின்ன இருந்த கோயில் இப்போ பெருசாக இருக்குது. அந்த கோயிலை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். அதுவும் பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயிலோட விசேஷம் என்னன்னு கேட்டால், அவர் அரச மரத்துக்குள்ளே இருந்த வடிவாக அவர் அரசடி பிள்ளையார்னு சொல்லி வச்சுட்டாங்க. அரச மரத்துக்குள்ளே தான் இவர் இருக்கிறார். இந்த கோயிலை நாங்கள் பார்க்கலாம். அடுத்தது, யாராவது எங்களை சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும், மிக்க மிச்சம் உபயோகமாக இருக்கும். இந்த கோயிலில் கட்டுமான பணி நடந்து கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ப பணி முடிகிறதுக்கு எப்படியும் வருஷ காலம் முழுக்கும் நினைக்கிறேன். நியாயமான வருஷ காலம் போய்க்கொண்டு இருக்குது. நல்லா இருக்குது கோயில். இப்போ அப்படியே அமைச்சிருக்கிறாங்க கோயிலை, நல்லபடியாக அமைச்சிருக்கிறாங்க. புதுசாக ஒரு சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கான். விநாயகர் சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. விநாயகர் சிலை ஒன்று வச்சுருக்குது. நல்லா இருக்குது. இந்த சிலை நல்லா இருக்குது பாருங்கள் எப்படி இருக்கான்னு. தான் ஏறத்தாழ முதல் இருந்த காலம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நியாயமான காலத்துக்குரிய பாரம்பரியமான ஒரு மரம் அரச மரம். இந்த அரச மரத்துக்கு கீழே தான் அவர் அமர்ந்திருக்கிறார். அதனால தான் இவருக்கு அரசடி பிள்ளையார்ண்டு பேர் வந்தது. அரசடி பிள்ளையார் விசேஷமே அதுதான். பார்க்கலாம். நாம்பிரான் கோயில் இது. பின்புறமாக சிவலிங்கம் அமைந்துள்ளது. பின்புறம் சிவலிங்கமும் முதல் சின்ன சிவலிங்கமாக இருந்தது, இப்போ பெரிய சிவலிங்கமாக அமைச்சிருக்கிறாங்க. பரவாயில்லை, வர வர கோயில்களும் ஒரு சில கோயில்களும் வளர்ச்சி அடைஞ்சு தான் வருது. இந்த கோயிலும் நல்லா தான் இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. இந்த அரச மரம் மிகவும் பெரிய ஒரு அரச மரம். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கிளைகள் களையப்பட்டு ஒரு இப்போ குறுகிய ஒரு இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் பெரிய ஒரு அரச மரம் இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது. கூழாவுக்கு கீழேயும் நாகம்பிரான் சிலை இருக்குது. அந்த கூழாவும் இந்த அரச மரமும் கிட்டத்தட்ட இந்த இதுன்ற இந்த இதுன்ற கிளை வந்து அங்கே போகும், வெளியில் போகும். அப்படி இருந்தும் அந்த கிளையை வெட்டி விட்டுருக்குறாங்க.
இந்த சிலை தான், இந்த பிள்ளையார்ன்ற சிலை தான் ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கப்பட்ட சிலை. அரச மரத்துக்கு கீழே இருக்குது. அரச மரத்தின் பெரிய கப்புஞ்சாலேருந்து கோயில் கட்டுறதுக்காக வேண்டி இதையும் பற்றி இருக்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்குது. இந்த சிலையை பாருங்கள், எல்லாம் வடிவாக இருக்குது. இந்த சிலை தான் ஆரம்ப காலத்திலேருந்து இருக்கப்பட்ட சிலைகள். இப்போ இப்போ வந்து இந்த சி இந்த இடத்தை தான் மூலஸ்தானமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது தற்காலிக மூலஸ்தானம். மூலஸ்தானம் அங்கே இருக்குது. ஆனால் இந்த மூலஸ்தானத்தின் இது இப்போ இது உடைச்சாங்களா இருந்தால் அந்த பக்கம் மாற்றுவாங்க. இதுக்கு இனி கும்பாபிஷேகம் செய்யணும், நிறைய வேலைகள் இருக்குது. எல்லாம் செய்து முடித்து தான் செய்வாங்க. பாருங்கள், இது இப்போ நான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்போ இந்த இது இருந்தது அதே வருஷம். இப்போ நான் இருக்கிற டைமில் முதல் இருந்தது ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்குள்ளே தான் இந்த கட்டடம்லாம் இரு முதல் சின்னனாக தான் இருந்தது. இப்போ இதெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. கனகாலம்தான் இந்த இடமெல்லாம் வந்து இப்போ பார்க்குறதுக்கும் ஒரு அழகாக இருக்குது. இந்த இடத்த பார்க்குறதுக்கு கோயில்கள் நிறைய கோயில்கள் முன்னேற்றமாக தான் இருக்குது. பைரவர் கோயில் இது பைரவருக்காக வேண்டி அமைக்கப்பட்டது. ஆனால் பைரவர் இதுவும் பரவாயில்லை, நல்லா இருக்குது. நாங்கள் இருந்த காலத்தை விட இப்போ கொஞ்சம் முன்னேற்றங்கள் கூட நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு இயல்பான ஒரு கோயில் உண்டு. நல்ல அரச மரத்துக்குள்ள இருக்கிறபடியாக நல்ல காற்றுகள் வரும். ஒரு இதுவும் இல்லை, பிரச்சனை இல்லாமல். நாங்கள் முதல் இந்த அரச மரத்துக்குள்ளே நல்ல நித்திரையெல்லாம் கொண்டிருக்கிறோம். இந்த அரச மரத்துக்குள்ளே நித்திரை கொள்றதுக்காக வேண்டி அங்கேருந்து இங்கே வருவோம். அம்மா அம்மம்மா வீட்டிலேருந்து இங்கே வருவோம். நாங்கள் இருந்து விளையாடுறதுக்கும் சரி, நல்ல நித்திரை ஓடுறதுக்கும் சரி, நல்ல இடம் உண்டு. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா அரச மரத்தில் சில வெட்டி விட்டுருக்குறாங்க. அந்த வெட்டினதால் ஒரு சில இடங்களில் வந்து நாங்களும் பார்க்கலாம் இருக்குது, நல்லா நல்லா இருக்குது. ஆனால் திருக்கொண்டையெல்லாம் இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. திருக்கொண்டை மரங்கள் அது இதுன்னு சொல்லி நிறைய மரங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. நல்லபடியாகவும் இருக்குது. கோயிலில் முடிவு முழு வடிவம் இது. இந்த வடிவத்தை பாருங்கள். இப்போ வேலை நடந்துன்னு இருக்க வடிவா பெருசாக தெரியலை. ஆனால் வேலை நடந்து முடிய எப்படியும் ஏறத்தாழ ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது ஆகும். இது முடியத்தான் அந்த வேலைன்ற இதுவும் கிளியராக வரும். கோயில் நல்லபடியாக கிளியராக வரும். இப்போ நான் சொன்னேன் தெரியுமா, இதுக்கு முன்னுக்கு என்னென்னு கேட்டால் அந்த கூழாமரத்து கோயிலுன்னு சொல்லி அந்த கோயில் தான் பார்க்க போய்க்கிட்டு இருக்கோம். கூழாமரத்து கோயில், அரச மரத்து கோயில், ரெண்டு கோயிலும் இருக்குது. கூழாமர அரச மரத்து கோயில் தான் முதல்ல ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் வணங்கப்பட்ட பிள்ளையார் பிள்ளையார் சிலையும் வணங்கப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ வந்து அடுத்து கூழாமரத்து கோயிலையும் வச்சுருக்குறாங்க. கூழாமரத்தையும் பாருங்கள், இப்படி இவ்வளோ நல்லா நல்லா இருக்குன்னு, ஜோதியாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல நல்ல பாருங்கள். சட்டப்படி இருக்குது, நல்லாண்டா சின்ன நல்ல குழுமாவும் இருக்குது. நல்ல காத்தோட்டம். அதாவது குளத்தங்கரையில் குளக்கரையில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு கோயில் தான் இது. இந்த கோயிலும் அழகாக இருக்குது. இதுதான் நான் சொல்லப்பட்ட அந்த கூழாமரத்து கோயில். கூழாமரத்து கோயிலை பாருங்கள், நல்லபடியாக இருக்குது. வைரவரை வச்சு தான் வணங்கியிருக்கிறாங்க. வைரவர் வச்சு வணங்கியிருக்காங்க, நல்லபடியாக இருக்குது. பெரிய கூழாமரம் இது. இந்த பெருசாக இருக்குது பாருங்கள். இது முதல் சின்னதாக தான் இருந்தது. இந்த கூழாமரம் சின்னதாக தான் இருந்தது. கூழாம்பழம்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம்லாம் இப்போ வருது. சின்ன வயசு இல்லை இப்போ. அப்போ இருந்த காலம் என்ன, இப்போ இருக்கிற காலம் என்ன பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் முதல் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே தான் அந்த கோயிலில் நாங்கள் இருப்போம். சின்னல்ல நல்லபடியாக இந்த மரம் நல்ல இணல் இது. கூழாமரத்தின் இணல் வந்து நல்ல சுவாசமான இணல் உண்டு. அடுத்து இதோட சேர்ந்தது வயலும் இருக்குது தானே. அப்போ அந்த வயல் காற்றும் வந்து நல்லா இருக்கும். இதுதான் அந்த வயலுக்கு வயலை பாருங்கள் எப்படி இருக்குண்டு தெரியுதா? வயல் இருக்கிறது. வயலை பாருங்கள். இதெல்லாம் சுற்றி வள வ ஃபுல்லாக வளர்ச்சி வயல் தான். ஃபுல்லாக வயலாக தான் இருக்கும். வயலோட சேர்ந்து அப்படியே ஃபுல்லாக வண்டி இருக்கும். வயல் காட்சியை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வயலோட சேர்ந்த ஒரு கோயில் தான் இது. நல்ல இயற்கையும் இருக்குது. நல்லபடியாக இயற்கையில் அமைகிறது தான் கோயிலுன்ற அமைவிடமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ கோயிலெல்லாம் அமைஞ்சிருக்கு, முழுதும் இயற்கையோடு அமைஞ்சிருக்குது. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோயில்கள் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் கோயில்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு கோயில் இருக்கும். எப்படியா அது என்ன கோயில், அது அம்மன் கோயில் சரி, இப்போ ஒன்று பிள்ளையார் கோயில் சரி, சிவன் கோயில் சரி, இல்லாட்டி மாரியம்மன் கோயில் சரி, எல்லா கோயிலும் அமைஞ்சிருக்கும். விஷ்ணு கோயில் சரி, பைரவர் கோயில் சரி, அடுத்தது இதுவும் இருக்குது, ஐயப்பன் கோயிலும் இருக்குது. கோயிலை பார்த்துட்டோம், இந்த கூழாமரத்து கோயிலையும் பார்த்துட்டோம். இனி அப்படியே மற்ற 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 கோயிலெல்லாம் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்கள் நாளைக்கு உங்களுக்கு ஒரு சில கோயில்கள் நான் போடுவேன். அந்த கோயில்களை நீங்கள் பார்த்து மகிழவும். அரகரா போடுங்கள், வருவதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.